தமிழ் சீரியல்களில் வில்லிக்கே ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது விஜய் டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி தொடருக்குத்தான். அதில் அர்ச்சனா நடித்த கதாபாத்திரம் அனைவருக்கும் பிடித்து போனது. காமெடியாக முக பாவனைகளுடன் அவர் செய்த வில்லத்தனங்கள் காமெடியாகவே இருந்ததாக ரசிகர்களும் கூறுவதுண்டு. ஆனால் திரைப்படங்களில் நடிக்கும் ஆசையில் சீரியலிலிருந்து பாதியிலேயே வெளியேறினார். சில ஆல்பம் பாடல்கள் செய்தவருக்கு பிக் பாஸ் வாய்ப்பு கிடைத்தது. மூன்று வாரம் கழித்து உள்ளே வந்தவர் தன்னுடைய ட்ராக்கை சரியாக செட் செய்தார். தேவையான நேரத்தில் சண்டை போட்டு அந்த சீசனில் வின்னராகவும் அவர் மாறினார். அவர் பிக் பாஸ் செல்லும் முன்னரிலிருந்து நடிகர் அருண் பிரசாத்துடன் காதல் இருந்ததாக கூறப்பட்டது. இருவரும் ஒரே இடத்தில் இருந்த புகைப்படங்களை சாட்சியாக வெளியிட்டு ரசிகர்களை பேசி வந்தனர். ஆனால் தற்பொழுது அர்ச்சனாவே ஓபனாக ஒரு விஷயத்தினை சொல்லியிருக்கிறார். arun prasath வெளியிட்டிருக்கும் போஸ்டில் என்னுடைய ஹீரோவை ஷூட் செய்ததுக்கு நன்றி என போஸ்ட் செய்திருக்கிறார். இந்த கமெண்டை பார்த்த ரசிகர்கள் இதை ஓபனாகவே சொல்லிட்டா நல்லா இருக்குமே என கமெண்ட்களை தெரிவித்து வருகின்றனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.